ஆப்பிரிக்காவின் 54 நாடுகள்ல முற்றிலும் நிலத்தால் சூழப்பட்ட ஒரு நாடுதான் போட்ஸ்வானா. 25 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வாழற போட்ஸ்வானா நாட்டுல கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றும் மக்கள் தான் அதிகமா இருக்காங்க. ஆங்கிலத்தை ஆட்சி மொழியாக கொண்ட நாடு போட்ஸ்வானா. கபுரோனே என்கின்ற தலைநகரத்தை கொண்ட நாடு போட்ஸ்வானா. ரஷ்யாவிற்கு பிறகு அதிக வைர வளத்தை கொண்ட உலகின் இரண்டாவது நாடும் போட்ஸ்வானா தான். ஆப்பிரிக்காவில் அதிக வைர வளத்தை கொண்ட நாடுகள் பட்டியலில் முதலிடத்தில் இருக்கும் நாடும் போட்ஸ்வானா தான். உலகின் மிகவும் விலை மதிப்பு மிக்க சுரங்கமாக கருதப்படும் ஜுவானெங் டைமண்ட் மைன் என்கின்ற வைர சுரங்கம் போட்ஸ்வானா நாட்டில தான் இருக்கு. யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலங்களில் பொறிக்கப்பட்ட 1000வது தலமான ஒக்கவாங்கோ டெல்டா என்கின்ற இடமும் போட்ஸ்வானா நாட்டில தான் இருக்கு. போட்ஸ்வானா நாட்டில அழகான நதிகளை கொண்ட இடமாக கருதப்படும் இந்த இடம் ஆப்பிரிக்காவின் 7 இயற்கை அதிசயங்களில் ஒன்றாக இருக்கு. உலகில் வேறு எந்த நாட்டிலும் இல்லாத அளவுக்கு அதிக எண்ணிக்கையிலான யானைகளை உங்களால போட்ஸ்வானா நாட்டில பார்க்க முடியும். ஏன்னா ஆப்பிரிக்காவின் போட்ஸ்வானா நாடு தான் உலகில் அதிக எண்ணிக்கையிலான யானைகள் காணப்படும் உலகின் ஒரே நாடு.